அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மஸ்ரீ ஐயா சத்குரு நித்யானந்த சுவாமிகளின் ஆசியோடும் அனுக்கிரகத்தோடும் இந்த அழகான கடத்தூர் கிராமத்தில் அமைந்திருக்கிறோம் அமைந்திருக்கும் ஆசிரமத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் எனது பணிவான ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு மார்க்கமாக போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே பக்கமாக சாயிறாங்க மக்கள், இல்லைன்னா சுத்தமாக போக மாட்டாங்க. ஆனால் நம்மளுடைய நம்மளுடைய மக்களின் மனோபாவம் எப்படின்னா, அதிகமாக எந்த கடையில் கூட்டம் அதிகமாக இருக்கோ அந்த கடைக்கு தான் போவேன் அப்படின்னு அடம்பிடிக்கிற ஒரு சமூகத்திலிருந்து நம்ம வந்ததால், அதனால இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்கூடாது. மேலும் ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனை வந்து தேடி போய் நம்ம சொல்ல சொல்ல முடியாது. அவங்களா தேடி வந்தால் தான் சொல்லி கொடுக்க முடியும். அப்படி ஒரு சிக்கலான ஒரு மார்க்கம் இது. இந்த ஆன்மீக மார்க்கத்துல வந்து அறிவு அப்படின்னு ஒரு விஷயத்தை தான் இங்க முன்னிறுத்தி ஆகணும். அது என்ன அறிவு? மற்றவங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா, ஆன்மீகத்துக்கு வந்தாதான் அறிவா அப்படின்ற கேள்வி கேட்டோம்னா, இந்த அறிவு வேற. நம்ம பொதுப்படையா நம்ம எல்லா மனிதர்களுக்கும், அதாவது ஜீவராசிகளுக்கு அப்படி இல்லை, ஜீவராசிகளுக்கு எண்ணங்கள் மட்டும்தான். என்ன உதிச்ச உடனே உடனே செயல்படுத்திடும். அது ஒரு கொர குரங்கு வந்து ஒரு மரம் மரம் தாவணும், ஒரு முறை மரத்துக்கு மரம் தாவணும்னா உட்காந்து யோசிச்சு ஆராய்ச்சி பண்ணி தாவலாமா தாவ வேண்டாமாலாம் யோசிக்காது. அந்த ஸ்பாட் அப்படி எண்ணம் உதிச்ச உடனே அந்த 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 இன்னொரு கிளைக்கு தாவிடும். அதே மாதிரி நாய் குலைக்கணுமா வேணாமான்னு யோசிக்கவே யோசிக்காது, உடனே குலைச்சிரும். எங்கேயோ ஒரு நாய் குலைக்கும். அந்த நாய் ஏன் குலைக்குதுன்னே இந்த நாய்க்கு தெரியாது. அந்த நாய் க குலைச்ச உடனே இந்த நாய் குலைச்சிரும். அதோடைய இயல்பு வந்து அது வந்து அந்த சவுண்டு ஏதோ ஒரு சவுண்டு ஆபத்தை உணர்த்துது அதுக்கு, உடனே இது குலைக்க ஆரம்பிச்சிடும். பயத்துல குலைக்குதா இல்லை எதுக்கு குலைக்குதுன்னே நமக்கு அதை கண்டுபிடிக்க முடியல. ஆனா ஏதோ ஒரு நாய் குலைச்சோன்னா இந்த நாய் இந்த நாயும் குலைக்க ஆரம்பிச்சிடும். ஆனா மனித சமூகம் அப்படி இல்லை. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அவன் யோசிச்சு யோசிச்சு தான் செயல்படுத்துவான், யோசிச்சு யோசிச்சு தான் பேசுவான். அப்படி இருக்கிற வகையில இந்த அறிவாகப்பட்டது எல்லா மனிதர்களுக்கும் அடிப்படையிலேயே ஒரு அறிவு இருக்கு. அதாவது மனிதனுக்கு அடிப்படையிலே இருக்கிற அறிவு எப்படி இருக்கும்னா, ஆதிவாசிகள் எல்லாம் நம்ம பார்க்க பார்த்துருக்கோம் இல்லையா? நம்ம நேர்ல போய் பார்த்ததுல நம்ம சினிமாக்கள்ல பார்க்குறோம். இப்ப சமீப காலமா யூடியூப்ல நிறைய ஆதிவாசிகளை காட்டுறாங்க, எடுத்து காட்டுறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறை இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப பயமா இருக்கு பாக்குறதுக்கே. ஒரு குழந்தைய போட்டு அவங்க ஒரு சட்டியில போட்டு வறுத்து அதை குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அதை கையை காலெல்லாம் கடிச்சு இழுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களால க கவுச்சி இல்லாம சாப்பிடவே முடியாதான். கவுச்சி இல்லைன்னா கோவம் வந்துருமா அவங்களுக்கு. அப்ப எதுவுமே இல்லைன்னா அவங்களே அவங்க பிள்ளையவே அழிச்சு போட்டு கொண்டு சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனா அதை பார்த்தா ஒரு மனித உருவம் மாதிரி இருக்குது. அந்த உருவத்தை அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, எடுத்து கடிச்சு கடிச்சு சாப்பிடுறாங்க. இப்படி ஏன் அந்த மாதிரி அவங்க அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, அடிப்படையிலே மனுஷன் எல்லாருமே அப்படித்தான். எல்லா மனிதனுக்குமே அடிப்படையா கொடுக்கப்பட்ட அந்த மனம் இருக்கு இல்லையா, அறிவு இருக்கு இல்லையா, அந்த அறிவு அப்படித்தான் வேலை செய்யும். ஆனா இந்த ஆதிவாசிகள் அவங்க காட்டுக்குள்ளேயே இருக்கிறதால, அவங்க வேற சமூகத்தோட தொடர்பு இல்லாததால, ஆதி காலத்துல இருந்து ஆதி காலம் தொட்டு அவங்க வேற சமூகத்தோடைய தொடர்பு வச்சுக்க விருப்பமும் இல்லாததால அவங்க அப்படியே அந்த அறிவோடையே, அந்த ஒரு அறிவோடையே அவங்க மனிதனுக்குன்னு அடி கொடுக்கப்பட்ட அந்த அடிப்படை அறிவோடையே இருக்கிறாங்க. அப்ப அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஊருக்குள்ள இருக்கிற மனிதர்கள், ஊருக்குள்ள கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மனிதர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு அறிவு இருக்கும். இந்த கிராமவாசிகள் இருக்காங்க, ரொம்ப அதாவது பஸ்ஸே போகாத கிராமங்கள்லாம் இருக்கும். இப்ப நம்ம ஊர்ல இந்த கிராமத்துல எல்லாம் பஸ் வருது போகுது. இங்க இருக்கிற ம மக்களுடைய மனோபாவம்லாம் பார்த்தோம்னா, இப்ப நம்ம நாங்க நான் வந்து சென்னையில இருந்து வந்திருக்கேன். நர ந நகரத்துல இருக்கிற மனிதர்களுடைய மனோபாவத்துக்கும் இங்க இருக்கிற மனிதர்களுடைய மனோபாவத்துக்கும் நிறைய வேறுபாடெல்லாம் ஒண்ணும் இல்லை இப்போதைக்கு. இப்ப எல்லாம் ஒன்னாயிடுச்சு. ஏன்னா எல்லா வசதிகளுமே கிராமத்துக்குள்ள வந்துடுச்சு. அங்க சென்னையில என்னென்ன வசதிகள் இருக்கோ அந்த வசதிகள் பூரா கிராமத்துக்குள்ளும் வந்துட்டதால, எல்லா அடிப்படை வசதிகளும் எல்லாமே வந்துட்டதால அந்த மனோபாவமும் பார்த்தீங்கன்னா அந்த நகரத்துல இருக்கிறவங்களுடைய மனோபாவம் அப்படி இங்கேயும் உள்ளவங்களுக்கு வந்துருச்சு. இன்னும் கூட சில கிராமங்கள்லாம் இருக்கு, ரொம்ப பஸ் வசதி இல்லாத சில கிராமங்கள்லாம் இருக்குது. அந்த ஊர்ல வாழ்ற மனிதர்களுடைய மனோபாவங்கள் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் தனி தனித்த உலகத்துல வாழ்ற மாதிரி வாழ்வாங்க. அவங்க பேச்செல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கரடுமுரடா இருக்கும், ஆனா உண்மையா இருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த மனித சமூகம் இன்னொரு அறிவை வளர்த்துருக்குது. எப்படி வளர்த்துருக்குதுன்னா கல்வியின் மூலமா வளர்த்துருக்குது. இந்த கல்வியின் மூலமா வளர்த்த இந்த அறிவை வந்து எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கைக்கான ஒரு தேவையை நிறைவேற்றுறதுக்காகவும், அவங்க குழந்தைகளை ஒரு சீரா வளர்க்கறதுக்காகவும், அவங்க பிற மனிதர்களுடைய தொடர்பு கொள்றதுக்காகவும் இந்த அறிவை பயன்படுத்துறாங்க. மேலும் வந்து இந்த அறிவு வந்து இன்னும் மேலும் மேலும் வளருது. எப்படி வளருதுன்னா, ஒரு மனுஷனை பார்த்து ஒரு மனுஷனுக்கு வளரும். அந்த மனுஷன் எப்படிலாம் பிஹேவ் பண்றான், எப்படிலாம் வந்து அவன் வந்து வெளிப்படுத்துறான், அப்ப நம்மளும் அது மாதிரி ஆகணும். இப்ப தலைவர்கள் எல்லாம் வர்றாங்க இல்லையா, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வர்றாங்க, இல்ல நடிகர்கள் கூட வர்றாங்க. அந்த நடிகர்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த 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 பிஹேவியர்னு சொல்றோம் இல்லையா, அது அதே மாதிரி நம்மளும் ஆகணும்னு நினைச்சு அது மாதிரி ஆகுறவங்க உண்டு. இதை தாண்டி நூலகங்களுக்கு சென்று நூல்களை படித்து அது மூலம் அதன் மூலமாக அறிவுகளை பெற பெறுகிற மனோபாவம் மனோபாவம் உண்ட மனிதர்களும் உண்டு. இது ஒரு வகையான அறிவு. இந்த அறிவெல்லாம் பார்த்தீங்கன்னா விருத்தியாகிட்டே போகும். அப்படியே வளர்ந்து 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 அப்படியே விருத்தியாகி ஒரு பக்குவ நிலைக்கு எடுத்துட்டு வரும் இந்த அறிவு. இந்த அறிவு எல்லாமே கற்றறிவு தான் இது. ஆனா இந்த அறிவை வச்சுக்கிட்டு ஆன்மீகம் செய்ய முடியுமா அப்படின்னா பாத்தீங்கன்னா ஆன்மீகம் செய்ய முடியாது. ஆஹ் இதை உலகத்துல வாழ்றதுக்கு தேவையான அறிவை இங்க இருந்து நம்ம எடுத்துட முடியும். இந்த அறிவுக்கு பேரு செயற்கை அறிவுன்னு தான் சொல்லப்படுது. இது ஆங்கிலத்துல வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்றாங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்றாங்க. இங்கே செயற்கையான ஒரு அறிவு இது அப்படின்னு. இந்த செயற்கை அறிவை வச்சுக்கிட்டு நம்ம இந்த உலகம் முழுக்க சுத்தலாம், பல பாஷைகள் பேசலாம். இந்த மனித வாழ்க்கை மொத்தத்துக்கு மொத்தத்துக்கும் ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமான ஒரு வாழ்க்கை முறையை நம்ம வாழலாம். ஆனா இன்னொரு அறிவு இருக்குது மனிதனுக்கு. இந்த அறிவு எப்படி இருக்குது அப்படின்னா அது உணர்வு ரீதியா இருக்குது. அந்த அறிவு வந்து உணர்வு ரீதியா மட்டும் இல்லாம அது ஒரு சூன்யமாவும் இருக்குது, வெட்ட வெளியாவும் இருக்குது, நிசப்தமா இருக்குது, அமைதியா இருக்குது, ஆரவாரமே இல்லாம ஒரு அறிவு இருக்குது. ஆனா அந்த அறிவுக்குள்ள இந்த மனித சமூகத்தை எடுத்துட்டு போறதுதான் ஆன்மீகம். அந்த அறிவு எப்படிப்பட்டதா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அறிவு அது இதுக்கு முன்னாடி சொன்னது மாதிரி ஒன்றுமில்ல ஒன்றுமற்ற தன்மையோடு அது செயல்படுது, அது நிசப்தமா இருக்குது. அந்த அறிவை நோக்கி தான் நம்மளுடைய ஆன்மீகம், ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீக முன்னோர்கள் எல்லாருமே அந்த அறிவுக்குள்ளதான் நம்மளை வலிக்கிறாங்க. இப்போ அந்த அறிவுக்குள்ள போறதுதான் மிகப்பெரிய சவாலா இருக்கு. மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா சொல்லுவாரு, முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனே, பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம், சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனென கருளியவார் ஆர்பெறுவார் அச்சோவே அப்படிம்பாரு. இந்த மனித சமூகத்தை நான் முக்தி நெறியை நோக்கி தான் என்னுடைய கருத்துக்கள்லாம் இருக்குது. இந்த முக்தி நெறியை நோக்கி தான் நான் வந்து இவங்களை வந்து என்னுடைய ஆன்மீக விஷயங்களை பூரா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது மூர்க்க நிலையில் இருக்கக்கூடிய மனிதனை கூட நான் மாற்றுவேன், மாற்றுவது தான் என்னுடைய வேலை. அப்ப அதனுடைய அதுக்கு அதுக்கு என்ன பண்ணணும் அவங்களுக்குன்னா பக்தியை அறிவிக்கணும்ன்றாரு. முக்த முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனே, அதுக்கு என்ன பண்ணணும்பா, பக்தி நெறியை அறிவிக்கணும் அவங்களுக்கு. அடிப்படையா எடுத்த எடுப்புலயே அவங்கள வந்து இந்த ஒன்றும் மற்ற சூனியம் சூனியமா இருக்கக்கூடிய அறிவுக்குள்ள அவங்கள வலிக்க முடியாது, இது வலிக்க முடியாது. அப்ப இந்த அறிவுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, மனித அதாவது செயற்கை அறிவு இருக்கு இல்லையா, இந்த செயற்கை அறிவை அவங்களுக்குள்ள புகுத்தணும். அந்த செயற்கை அறிவு தான் பக்தி அப்படின்றாரு.
இந்த பக்தியை புகுத்தி அவங்களுக்குள்ள இந்த பக்தி நெறியை எடுத்துட்டு வந்துட்டோம்னா அவன் வந்து ஒரு உருவத்தை காட்டியோ இல்லை ஏதோ ஒரு ஒரு பொருளை காட்டியோ இதுதான் கடவுள்னு சொல்லி அவனை வணங்க வச்சு அதுக்கப்புறம் அவனை வந்து ஒன்றுமில்லாத தன்மைக்குள்ள ஈஸியா நம்ம வலிச்சிடலாம். அப்படி இந்த மாதிரியான ஒரு யோசனையை அவர் ஐயா வந்து மாணிக்க வாசகர் சொல்றாரு. அதுக்கு சித்தமலம் அறிவித்த அறிவித்து சிவமாக்கி இணையாண்ட, நான் அப்படின்னு ஆனேன்றாரு. சிவமாக்கி இணையாண்ட அத்தன் எனக்கு அருளியவார் ஆறு பெறுவார் அச்சோவே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இத பத்திரகிரியார் இந்த அறிவை பத்தி சொல்றாரு. அல்லும் பகலும் எந்த அறிவை அறிவால் ஆராய்ந்து சொல்லும் உரை மறந்து உறங்குவது எக்காலம் அப்படின்றாரு. அல்லும் பகலும் எந்த அறிவை அறிவால் ஆராய்ந்து, மூணு அறிவு சொல்றாரு. நான் நமக்கு நமக்கு பார்க்க கேட்கும் போது ரெண்டு அறிவு தான் தோணும். எந்த அறிவை அறிவால் ஆராய்ந்து, அறிவை அறிவால் ஆராய்ந்து ரெண்டு அறிவு தானே சொல்றாரு அப்படின்னு தோணும். இல்ல, அங்க இன்னொன்னு வைக்கிறாரு. அதுக்கு முன்னாடி எந்தன் அப்படின்னு ஒரு அறிவை வைக்கிறார். எந்தன் அறிவை அறிவால் ஆராய்ந்து அப்படின்றாரு. அந்த எந்தன் அப்படின்றதுதான் நான் அப்படின்றது அங்க எப்படி இருக்குது அப்படின்னா ஒன்றுமற்ற தன்மையில தான் நான் அப்படின்றது இருக்கு. அப்ப அந்த நான் என்கிற அறிவை எப்படி ஆராயிறது அப்படின்ற அந்த ஒரு ஆலோசனையும் அவரும் சொல்றாரு. அந்த அறிவை நான் அறிஞ்சிக்கிட்டு தூங்கணும், நான் தூங்காத தூக்கம் தூங்கணும். அப்படி தூங்காத தூக்கம் தூங்கும் போது அதுதான் நிஷ்டைன்னு சொல்லி நம்மளுடைய பாடத்துல சொல்றது வர்றது. நல்லா கதி பண்ணி ஒரு அரை மணி நேரம் கதி பண்ணிட்டு அப்படியே போயிட்டீங்கன்னா நிஷ்டைக்கு போயிடாது. ஆமா, பா பாலா தேவராஜ சுவாமிகள் வந்து கந்தசஷ்டி கவசத்தை நீங்க முப்பத்தாறு முறை நீங்க ஓதுனீங்கன்னா உங்களுக்கு நிஷ்டை கை கூடும்னு சொல்றாரு. முப்பத்தாறு முறை அந்த கந்தசஷ்டியை நீங்க படிக்கணும் அப்படின்னு ஐயா கூட ரொம்ப வேடிக்கையா சொல்லுவார். ஒரு தடவை ஒரு கந்தசஷ்டியை படிக்கிறது பதினஞ்சு நிமிஷம் ஆகும்பா, முப்பத்தாறு தடவை நீ சொன்னீங்கன்னா சூத்தாம்பட்டியில ரத்தம் போக ஆரம்பிச்சிருப்பா அப்படின்னு அப்படின்னு சொல்லி வேடிக்கையா சொல்லுவாரு. அவ்வளவு கடினம் எல்லாம் இதுல நீங்க நம்ம பட தேவையில்லை. இந்த பாதையில ஒரு பயிற்சி, அந்த பயிற்சியை பண்ணிக்கிட்டே இருந்தா ஒரு மூணு மாசத்திலேயே வந்து நல்லா டீப்பா அவர் ஐயா சொல்லி கொடுக்குற மாதிரி நம்ம அந்த பயிற்சியை செஞ்சோம்னாலே ஈஸியா அந்த நிஷ்டை கை கூடிரும். அந்த நிஷ்டையில போகும்போதுதான் இந்த மூணாவதா நம்ம சொல்ற இந்த நான் என்கிற அறிவு, வெட்ட வெளியான அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்படி அந்த அறிவு வேலை செய்யறதுக்கு தான் நான் யார் என்ற கேள்வியை கேளு, ஆத்ம விசாரம் பண்ணு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆஹ் குரு ரமண மகரிஷி சொன்னாங்க. நான் யார் என்ற கேள்வியை கேளு. அந்த நான் யார் அப்படின்ற கேள்வி எப்ப வரும் அப்படின்னா உடனே வந்துடாது. இந்த விஷயங்கள் வெளி விஷயங்களை பூரா தேடணும். அதாவது செயற்கை அறிவை பூரா எடுக்கணும். உலகத்துல என்னென்ன அறிவெல்லாம் இருக்குதோ, யார் யார் என்னென்னலாம் சொன்னாங்களோ அதை பூரா எடுக்கணும்.
எடுத்து படிச்சு பார்த்துட்டு கடைசியில சீச்சி இதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே, திருப்பி திருப்பி என்னுடைய மனம் அப்படியே தானே இருக்கு, எவ்வளவுதான் இந்த விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி நான் வந்து இதெல்லாம் படிச்சா கூட இதெல்லாம் தெரிஞ்சா கூட அடிப்படையில என்னுடைய மனம் எப்படி படைக்கப்பட்டதோ அதே மாதிரி ஏதோ ஒரு கவலையிலேயோ ஏதோ ஒரு துன்பத்திலேயோ ஏதோ ஒரு வேதனையிலேயோ தான் என்ன இருக்குது. அப்ப இதுக்கு என்ன காரணம்னு அந்த மனுஷன் யோசிக்கும் போதுதான் நான் யார் அப்படின்ற அந்த விஷயம் அவனுக்குள்ள தோண ஆரம்பிக்குது. இது சாதாரணமான ஒரு கேள்வி இல்லை, இந்த நான் யார்ன்ற கேள்வி இது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இது இந்த கேள்வி வரணும்னா இந்த கேள்வி வர்றதுக்கே பல ஜென்மங்கள் போயிடும் நமக்கு. இந்த கேள்வி வர்றதுக்கே. அதுக்கப்புறம் நம்ம குரு குருநாதரை நம்ம சந்திக்கணும்னா அதுக்கே ஒரு சில ரெண்டு சில ரெண்டு மூணு ஜென்மங்கள் கூட ஓடிடும். இப்ப நம்மெல்லாம் எத்தனை ஜென்மங்கள் கழிச்சு நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோன்றதே நமக்கு தெரியாது. பல ஜென்மங்களுடைய இந்த தேடல் தான் இந்த ஜென்மத்துல நமக்கு நிறைவேறி நிறைவேறி இருக்கு. ஆனா இந்த நிறைவேறின இந்த வாய்ப்பை நாம தவற விட்டுட்டோம்னா நம்மள மாதிரி ஒரு அறியாத மனிதன் உலகத்துல இருக்க முடியாது. ஏன்னா அந்த அதான் பரீட்சையில பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எல்லா பரீட்சையிலும் பாஸ் பண்ணி ஒரு வேலை கிடைக்குது. அந்த வேலையில போய் ஒழுங்கா இருந்து அந்த வேலையில இருந்து அந்த வேலையில அந்த வேலையை ஒழுங்கா செஞ்சு அந்த வேலையில வருமானம் வர்ற நேரத்துல அங்க ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வெளியில போனா எப்படிப்பட்ட ஒரு மனுஷனா இருப்பானோ அந்த மாதிரி ஒரு மனுஷனா நம்ம ஆயிடுவோம். அதனால கிடைச்ச வாய்ப்பு நமக்கு இது. இந்த கிடைச்ச வாய்ப்பை நாம வந்து எந்த காலத்துலயும் எந்த காரணத்துக்காகவும் நாம இதை வந்து தவற விடக்கூடாது. அப்படி தவற விட்டுட்டோம் அப்படின்னா குரு கிடைச்சும் நமக்கு வந்து இந்த வாய்ப்பு இந்த வாய்ப்பை நம்ம விட்டுட்டு போறோம்னா நம்மள மாதிரி ஒரு அறியாமையில இருக்கிற மனுஷங்க உலகத்துல இருக்க முடியாது. அதனால வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறணும். முன்னோர்கள் சொன்ன இந்த பாடல்களை எல்லாம் நாம் பகுத்து பார்க்க வேண்டும். அந்த முன்னோர்கள் சொன்ன அந்த தத்துவங்களை உள்வாங்க வேண்டும். முன்னோர்கள் சொன்ன அந்த தத்துவ கோட்பாட்களை அறியறது மட்டும் இல்லாம நம்மளுடைய வாழ்க்கை முறையில அதை எடுத்துட்டு வரணும். அப்படி நம்ம வாழ்க்கையா அதை வாழும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு வந்து ஈஸியா கைகூட ஆரம்பிக்கும். இந்த மூணாவது அறிவா இருக்கக்கூடிய இந்த ஒன்னு, அதாவது ஒன்றுமற்ற அறிவு, அந்த ஒன்றுமற்ற சூனியம், அந்த சூனியம் தான் கடவுள். இப்ப வந்து ஒரு இறை காட்சி காண்றாங்க ஒருத்தர். பல பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, கடவுளை நான் தரிசனம் பண்ணிட்டேன், கடவுளை பார்த்துட்டேன் அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்னா அதை கேட்கிறவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஓ கடவுள்னா வந்து ஏதோ பேசிட்டாரு போறதுக்கு அவருக்கு அப்படின்னு. ஆனா அப்படி பேச முடியுமானா அப்படி எல்லாம் பேச முடியாது. ஏன் பேச முடியாது அப்படின்னா, இப்ப வந்து நாம கடவுளை வணங்கும் போது நம்ம மனம் கொண்டு தான் வணங்க முடியும். நம்ம ஒரு சாதாரணமா ஒரு கோயிலுக்கு போறோம், இல்ல ஒரு மசூதிக்கு போறோம், ஒரு சர்ச்சுக்கு போறோம், எப்படினாலும் சரி எல்லாமே பக்தி தான். அப்படி நம்ம போகும்போது மனம் கொண்டு தான் அதுல செயல்படுறோம். நம்ம மனம் கொண்டு செயல்படும் போது இந்த இரண்டு கைகள் நம்ம மனசை குவிக்க சொல்லுது. இரண்டு இரண்டு கையும் குவிச்சு அங்க இருக்கிற சிலையை பார்த்து நம்மளை வணக்கம் சொல்ல சொல்லுது. அப்படி இல்லை மசூதிக்கு போறாங்கன்னா அவங்களும் இப்படி கையை அப்படி வச்சுக்கிறாங்க, வச்சுக்கிட்டு ஏதோ மந்திரம் சொல்றாங்க. இதுக்கு அடிப்படை காரணம் மனம் தான். மனம் இயங்கினால்தான் இதெல்லாம் இயக்கம், இந்த இயக்கம் வரும். மனம் இயங்காம இந்த மாதிரி கும்பிட முடியாது, பூஜை புனஸ்காரங்கள் பண்ண முடியாது, ஆச்சார அனுஷ்டானங்களை அனுசரிக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. எல்லாத்துக்கும் காரணம் மனம். மனம் தெளிவோட இருந்தால்தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து செய்ய முடியும். ஆனா இறை காட்சி காணும் போது பாத்தீங்கன்னா மனமே இருக்காது. மனமற்ற நிலையில தான் இறை காட்சி வரும். அப்படி எப் அது வந்து எப்படி இருக்கும் அந்த இறை காட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. அங்க ஒண்ணுமே இருக்காது. முதல்ல ஒரு ஜோதி வரும், ஒரு நாதம் வரும். இது வந்து முன்னாடி வரக்கூடிய ஒரு அங்க, அதாவது மூணாவதா ஒரு இடம் சொல்றாங்க இல்லையா, முன் மூன்று காட்சிகள் காணவன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மூணாவது காட்சி தான் அந்த ஒண்ணும் இல்லாத கடவுள் காட்சி. அது அங்க போகும்போது நீங்களே இருக்க மாட்டீங்க. அங்க மனம் இருக்காது, கை கால் இருக்காது, எதுவும் இருக்காது. கடவுளை கடவுளையே இவர் பாப்பாருங்க, கடவுள்கிட்ட இவர் பேசுவாருங்கன்னா அதெல்லாம் சும்மா டுபாக்கூர் வேலை, அதெல்லாம் கடவுள்கிட்ட பேசுறதெல்லாம். ஏன்னா இது ராமகிருஷ்ணர் ராமகிருஷ்ணர் ராமகிருஷ்ணருக்கும் வல்ல இவருக்கு விவேகானந்தருக்கும் நடந்த உரையாடலே இதுதான். அந்த உரையாடல் மூலமா பல பேர் இந்த இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாலும், ஆனா அது அவங்களுக்குள்ள நடந்த உரையாடலாம் நினைச்சுக்கிறாங்க. அவங்களுக்குள்ள நடந்த நடந்த உரையாடல் மட்டும் இல்ல, இது உலக உலக ஞானிகளுக்கு நடந்த எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம்தான் இது. அப்ப அந்த மூணாவதா இருக்கக்கூடிய அந்த ஒண்ணுமில்லாத இடத்துல போய் நாம நிற்கும் போது என்ன நடக்கும் அங்க, அவங்க அங்க என்ன நடக்கும் அப்படின்னா அங்க ஒண்ணுமே இல்லாம போயிடும் நமக்கு. நம்ம நம்ம அங்க ஒண்ணுமே இல்லாம ஆயிடுவோம். அந்த சூனியத்தோட சூனியமா ஆயிடுவோம், ஒண்ணுமே இல்லாம ஆயிடுவோம். அவர் மறுபடியும் நமக்கு மனம் வந்துட்டதுக்கு அப்புறம் நாம எப்படி இருப்போம்னா ஆனந்தமா இருக்கும். நமக்கு ஒண்ணுமே இல்லாத இடத்துக்கு போயிட்டு வந்து ஆனந்தமா இருப்போம். ஆனா கோயிலுக்கு போயிட்டு நம்ம பூஜை புனஸ்காரங்கள் பண்ணிட்டு நம்ம வெளியில வந்தா கூட அந்த ஆனந்தம் வருமா, அந்த மகிழ்ச்சி வருமானா அது அந்த அளவுக்கு வராது. ஏதோ கொஞ்ச நேரம் ஒரு அமைதி கிடைக்கும், அவ்வளவுதானே தவிர இந்த மாதிரி இந்த இறைக்காட்சி, இந்த அதாவது உச்ச நிலை இறைக்காட்சியை கண்டுட்டோம் அப்படின்னா அங்கதான் இந்த ஆனந்த பரிபூரணமான ஆனந்த நிலை வரும். அந்த சச்சிதானந்தம் நிலை அப்படின்னு சொல்லுவாங்க, சச்சித் ஆனந்தம் சொல்லுவாங்க. அந்த சச்சி சச்சிதானந்த நிலை அங்கதான் கிடைக்கும். அங்க அது கிடைக்கும் போதுதான் மனிதனுடைய அந்த நோக்கம் நிறைவேறும், எண்ணம் நிறைவேறும். அவன் அவன் பிறந்த நோக்கம் இருக்கு இல்லையா, பிறந்த பிறப்புடைய நோக்கம் இருக்கு இல்லையா, அந்த நோக்கம் அன்னைக்குதான் முழுசா நிறைவேறும். அதுக்கப்புறம் அந்த மனுஷன் எப்படி ஆயிடுவான்னா எந்த எதிர்பார்ப்பும் அந்த மனுஷன்கிட்ட இருக்காது, எந்த கொள்கையும் இருக்காது, எந்த சாஸ்திரமும் சம்பிரதாயமும் எதுவும் அவன் கடைபிடிக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
மாணிக்கவாசகரே சொல்லியிருக்கிறாரு, ஞானத்தாலிசைன்ற ஒரு இதுல வந்து சொல்லியிருக்காரு. சுழி சுழியிலே முனை கண்ட பின் ஆச்சாரமும் விட்டாய் அனுஷ்டானமும் விட்டாய் அப்படின்னு அந்த பாடல் வரும். அது முழுக்கவே இப்படிதான் இருக்கும். ஒரு காட்சி கண்டவன் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவன் எப்படி இருப்பான், இறைவனை உணர்ந்தவன் இணை இறை காட்சியை கண்டவன் அதுக்கப்புறம் எப்படி இருப்பான்னு அந்த பாடல் சொல்லும். இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாம வந்து உள்வாங்கி உணர்ந்து தெளிந்து போகணும். ஏதோ வந்தோம், ஏதோ கொஞ்ச நேரம் உட்காந்து பே பேசணும், க கதை கேட்டோம், ஏதோ ஐயா நல்லா பேசினாரு கேட்டுட்டோம், அதோ இந்த இன்னைக்கு இதோட அந்த விஷயம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு இல்லாம இது முழுக்க முழுக்க ஆராய்ச்சிக்கு உட்பட்ட ஒரு விஷயம் இது. ஏன்னா இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏதோ சாதாரணமா இந்த கேட்டு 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 ப பழக்கமான ஒரு புளிச்சு போன ஒரு வார்த்தையாகி போச்சு இந்த ஆன்மீகன்ற ஒரு வார்த்தை. கடைசியில இது என்ன ஆகி போச்சுன்னா எல்லாருமே இந்த வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்போ கோயிலுக்கு போறவங்களும் பயன்படுத்துறாங்க, மசூதிக்கு போறவங்களும் பயன்படுத்துறாங்க, சர்ச்சுக்கு போறவங்களும் பயன்படுத்துறாங்க இந்த ஆன்மீகன்ற வார்த்தை. ஆன்மீகம் என்ற சொல் தனித்த சொல், அது அது தனித்த மார்க்கம். அது அந்த மார்க்கத்துக்குள்ள போகணும்னா ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாத்தையும் கடக்கணும், சொந்த பாசம் கடக்கணும். அப்படி கிடந்தாதான் அந்த அந்த மார்க்கத்துக்குள்ள போய் இந்த ஒண்ணும் இல்லாத அந்த வெட்ட வெளியை நாம தரிசிக்க முடியும். இப்போ ஒண்ணும் இல்லாத வெட்ட வெளியை தரிசிக்கணும்னா நாம ஒண்ணும் இல்லாம ஆகணும் இல்லையா? நாம எல்லாமாவ நான் இந்த மதத்துக்காரங்க, நான் இந்த மதத்துக்கு நான் சொந்தக்காரங்க, எங்க மதம் தாங்க பெருசு, என் ஜாதி தாங்க பெருசு, என் ஊர் பெருசுங்க, என் மொழி அப்படி மொழிங்க, என் மொழி தாங்க உலகத்திலே மூத்த மொழி, இதெல்லாம் பேசி நம்ம என்ன ஆக போகுது சொல்லுங்க? மூத்த மொழியா இருந்துட்டு போட்டோம், தப்பு ஒண்ணும் இல்லை. ஆனா இந்த பெருமையை பேசுறதாலேயே நமக்கு வந்து நிறைவு வந்துருமா? நிறைவு அடைஞ்சிட முடியுமா? நாம இந்த ஜென்மத்துல தமிழனா பிறக்கிறோம், இல்ல இந்த மொழிக்கு சொந்தக்காரனா பிறக்கிறோம், அடுத்த ஜென்மத்துல எந்த மொழியில போய் பிறப்போம்னு யாருக்கு என்ன நிச்சயம் இருக்கு? அப்ப இறைவனுடைய மொழி எதுன்றதை ஆராய்ச்சி பண்ணணும். இறைவனுடைய பாஷை எது, அவனுடைய சங்கேத மொழி எதுன்னு பார்க்கணும். அந்த மொழி கூட போய் நாம ஐக்கியமாகணும். அந்த மொழி தான் மௌன மொழி. மௌனம் பேசுமான்னு ஐயா ஒரு நூல் எழுதினார் இல்லையா, அந்த மாதிரி மௌனம் பேசுமா? மௌனம் பேசும். எங்க பேசும்? ஒண்ணுமில்லாம போனா பேசும். அப்ப அந்த மொழிக்கு இணையான ஒரு மொழி உலகத்திலேயே கிடையாது. அந்த மொழி தான் மூத்த மொழி. உலகத்திலேயே மூத்த மொழி மௌன மொழி தான். அந்த மொழி அந்த மொழியைத்தான் நாம கத்துக்கணும். அந்த மொழிக்கான ஒரு தேடலை தான், அந்த மொழிக்கான ஒரு ஒரு சொல்லி கொடுக்குற ஒரு வழிகாட்டுதல் வழிகாட்டுதலை தான் இந்த ஆசிரமம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை நாம முன்னெடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில கடைபிடிக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி. ஆத்ம வணக்கம்.